அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு முத்திரை பதி பயிற்சி ஒன்று இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுடைய உடல் கழிவுகளை மிக விரைவாகவும் மிக எளிமையாகவும் எந்தவித பக்க விளைவும் இல்லாமல் நீங்கள் உடல் கழிவை முழுமையாக வெளியேற்ற முடியும். லூஸ் மோஷன் ஆனால் மட்டும் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியேறிடுங்கிறது கிடையாது. வியர்வை மூலமாக கழிவுகள் வெளியேறும், சளி மூலமாக கழிவுகள் வெளியேறும், தும்பல் மூலமாக வெளியேறும், கண்கள்ல இருந்து தண்ணி வர்றது மூலமாக கழிவுகள் வெளியேறும், காதுகள்ல இருந்தும் கழிவுகள் வெளியேறும், வியர்வை மூலமாக, யூரின் மூலமாக, அதாவது சிறுநீர் மூலமாகவும் மலத்தின் மூலமாகவும் கழிவுகள் வெளியேறும். இப்போ இது எல்லாமே நடக்கணும்னா என்ன செய்யறது? இப்போ வந்து டிசென்ட்ரி ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து டிசென்ட்ரி டேப்லெட் வாங்கி போடுறோம், இல்லை அதற்கான மருந்துகள் சாப்பிட்றோம், லூஸ் மோஷன் ஆகுது, ஓகே, பயிறு சுத்தமாகுதுன்னு நினைக்கிறோம். அது கூட வந்து உடல் கழிவுகளை முழுமையாக சுத்தம் செய்யக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு விஷயம், ஒரு முத்திரை ஒன்று இருக்குது. அது என்ன முத்திரைனா, உங்களுடைய ஐந்து விரல் மருத்துவம்னு சொல்லுவோம். அந்த ஐந்து விரல் மருத்துவம்ன்றது பஞ்சபூதங்கள் உள்ளடக்கியது தான் இந்த ஐந்து விரல் மருத்துவத்தில் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த ஐந்து விரல்களையும் ஒன்றாக இணைக்கிறோம். ஓகே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம இப்படி தான் சாப்பிடுவோம், இப்படி தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி சாப்பிட்றதுங்கிறத நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அந்த சாப்பாட்டில் இருக்கக்கூடிய கழிவுகளும் சரியான முறையில் வெளியேறி, சாப்பாட்டில் இருக்கக்கூடிய சத்துக்களும் நமக்கு சரியான முறையில் உள்ளே போய் சேரணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நமக்கு பண்ணாங்க. பட் ஆனால் நிறைய பேர் இப்போ நம்ம ஸ்பூனில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பட் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் இந்த முத்திரையோட சாப்பிட பாருங்கள். சில பேர் ஒரு விரலை விட்டுட்டு சாப்பிடுவாங்க, இதுவும் தவறான ஒரு விஷயம். எப்பொழுதுமே ஐந்து விரல்களை குவிச்சு தான் சாப்பிடணும். இதுக்கு பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. ஓகே, இப்போ முத்திரை பற்றி பார்க்கலாம். இது வந்து முக்கூட்டல் முத்திரை அல்லது சங்கல்ப முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த முத்திரையை பெரும்பாலானவங்களால பிடிக்கவே முடியாது. ஒரு டூ மினிட்ஸ்க்கு மேலே இப்படி வச்சிருக்க முடியாது. கைகள் தன்னால் விரிஞ்சிரும், இல்லை கைகள் ஒவ்வொரு வலி வந்துடும். அவ்வளோ கழிவுகள் இருக்குன்னு அர்த்தம். நீங்களாம் தான் கண்டினியூஸாக இந்த முத்திரையை செய்யணும். இப்போவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போதே இந்த முத்திரையை பயன்படுத்துங்க. பயன்படுத்தி உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களால் ரொம்ப நேரம் இந்த முத்திரையை வச்சிருக்க முடியுதான்னு பாருங்கள். உங்களால் டூ மினிட்ஸ் மேலே வச்சிருக்க முடியலன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடல் சார்ந்த கழிவுகள் அதிகம் இருக்குது. நீங்கள் இந்த முத்திரையை கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எல்லா உடல்வாக இருக்கக்கூடியவங்களும் இந்த முத்திரை பயிற்சியை செய்யலாம். இதன் மூலமாக இப்போ நான் எதுலலாம் கழிவுகள் வெளியேறும்னு சொன்னனோ அது எல்லாவற்றிலும் கழிவுகள் வெளியேறிட்டே இருக்கும். நுரையீரலில் கழிவுகள் இருந்தால் வெளியேறும். ஓகே, இதை தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் செய்யுங்க. அதன் பிறகு செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மூணு மாதம் கழித்து திரும்ப ஒரு ஒரு வாரம் கண்டினியூஸாக இந்த முத்திரையை செஞ்சுட்டே வாங்க. உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் நீங்கள் உணர முடியும். வியர்வை அதிகம் சுரக்கும், சிறுநீர் அதிகம் போகும், மலம் ரெண்டு மூணு தடவை போவீங்க, இல்லை சளி பிடிக்கும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் நீங்கள் உணர்வீங்க. கண்ணில் இருந்து தண்ணி வரலாம்.
காதுகள்ல இருந்து கடுமையான அழுக்குகள் வரலாம். இது எல்லாம் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கான ப்ராசஸ். திரும்பவும் சொல்கிறேன், இதை ஒரு ஒரு வாரம் செஞ்சால் போதும். எவ்வளோ நேரம் செய்யலாம்? ஒரு பத்து நிமிஷம் செய்யுங்க. ஓகே, ஒரு பத்து நிமிஷம் செய்யுங்க. சில பேரால் வச்சிருக்க முடியலன்னா, ஒரு டூ மினிட்ஸ் மேலே வச்சிருக்க முடியல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணுங்கள். முதல்ல ஒரு two minutes, three minutes, four minutes, அப்புறம் ஃபைவ் மினிட்ஸ், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி இந்த முத்திரையை இரண்டு விரல்களிலுமே இப்படி பிடிக்கணும். ஓகே, தெரிஞ்சிச்சுங்களா? இந்த மாதிரி பழக்கப்படுத்துங்க. உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை சுத்தம் பண்ணுங்க, ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க. நன்றி.